உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பி இருப்பேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பி இருப்பேன். இன்னொரு விஷயம் சொல்லுங்க. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பி இருப்பேன். காரணம் என்ன தெரியுமா? உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பே. உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பே. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பே. உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே. நம்ம நம்ம மொழியில சொன்னா எப்படி சொல்லணும்? ஒரு நாலு காரு, பெரிய பங்களா வீடு, பிள்ளைங்கெல்லாம் நல்ல பெரிய பெரிய படிப்பு வச்சிருந்தா என்ன சொல்லுவோம்? அப்பா அவனுக்கு சரியான ஆசீர்வாதம், பாக்கியம் தான் இவன் பாக்கியவான் தான், லக்கி ஃபெலோ இல்லை என்ன சொல்லுவோம்? சொல்லுவீங்களா இல்லை? எங்கேயும் சொல்ல ஃபாரன்ஸில் சொல்ல மாட்டீங்களா பாஸ்டர்? கொடுத்து வச்ச வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். வேதம் கொடுத்து வச்சவன் யாரை சொல்லுது தெரியுமா? கர்த்தரை நம்புகிறவன் கொடுத்து வச்சவன் சொல்லுது. எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தனக்கு நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் கொடுத்து வைத்தவன், அதான் பாக்கியவான். ஆமென் சொல்லுங்களேன். அவன் நீர் தண்ணீரண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை பாராமல் அவன் இலை பச்சையாயிருக்கும். மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமே படாம தப்பாம கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பான். எத்தனை நம்புகிறவர்கள், எத்தனை கொடுத்து வைத்தவர்கள் இங்கே இருக்கிறீர்கள்? கைகளை தட்டி உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பே. சத்தமாய் உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பே. திரும்ப திரும்ப சொல்லுங்க, உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். ஓ உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான், உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். நீர்தானே என் துணையானி, என் கேடகமும் மானி.
சொல்லுங்க, நீர்தானே என் துணையானி, என் கேடகமும் ஆனி, என்னை நினைப்பவரே ஆசீர்வதிப்பவரே, என்னை நினைப்பவரே நினைத்து ஆசீர்வதிப்பவரே, உம்மை நம்புவேன் நான் உம்மை நம்புவேன், என் முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். ஓ உம்மை நம்புவேன் நான் உம்மை நம்புவேன், என் முடிவு பரியந்தம் உம்மை நம் இப்படி இப்படி சொல்லுங்க, உம்மை நம்புவே உம்மை நம்புவே உம்மையே நம்பி இருப்பே, உம்மை நம்புவே நான் உம்மை நம்புவேன் உம் அன்பையே. இந்த பாடல் நான் எழுதும் போது எனக்கு ஒரு ஆசை, லைட் அப்படி அப்படி டப்புன்னு நிறுத்திடுறேன், லைட் அப்படி ப்ளே பண்ணிட்டு. அப்போ இந்த பாடல் எழுதும் போது எனக்கு என்ன ஆசைன்னா, இந்த பாடல் மூலமாக திரும்ப திரும்ப நம்புவேன் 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 நம்புவேன்னு அறிக்கை பண்ண வைக்கணும். என்ன வேதம் சொல்கிறது, உங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்வதில் நீங்கள் அசைவில்லாமல் இருங்கள், உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க அவர் உங்களுக்கு சொன்னதை செய்ய போகிறார்னு? நம்புறவங்க கைதட்டி நல்ல ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. அப்போ அதை விசுவாசத்தை அறிக்கை செய்யறதுல எப்படி இருக்கணுமா சொல்லுங்களேன்? அசைவில்லாமல் இருக்கணும். எப்படி இருக்கணும்? அசைவில்லாமல் உறுதியா. காரணம் என்ன? சூழ்நிலையெல்லாம் அசைய வைக்கும், சூழ்நிலையெல்லாம் வாய் அடைக்க வைக்கும். ஆனா திரும்ப திரும்ப உம்மை நம்புவேன் உம்மை நம்புவேன் உம்மையே, திரும்ப திரும்ப உம்மை நம்புவேன். சூழ்நிலை சொல்லும் ஒண்ணுமே நடக்கலையேன்னு, ஆனா நம்ம சொல்லணும். சொல்லுங்க, உம்மை நம்புவே உம்மை நம்புவேன் உம்மையே நம்பி இருப்பேன். ஓஹோ உம்மை நம்புவேன் நான் உம்மை நம்புவேன். சங்கீதம் நூத்தி பதினஞ்சுல சங்கீதக்காரன் சொல்றார், இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, ஆரோன் குடும்பத்தாரே ஊழியம் செய்கிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களை நினைக்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்ன அர்த்தம்? உங்க சொந்த பந்தங்க நினைக்க மாட்டாங்க, உங்களுக்கு வாக்கு பண்ணவங்க நினைக்க மாட்டாங்க, ஆனா வாக்கு மாறாத கர்த்தர் உங்கள் மேல் நினைவாக இருக்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவா. கைதட்டி பரத்துக்கு நேரா ஆண்டவரை நன்றி செலுத்தி, நன்றி ஆண்டவரே, உம்மை நம்புவே உம்மை நம்புவே உம்மையே நம்பி இரு. ஓஹோ உம் அன்பையே. இப்ப சொல்லுங்க, நீர்தானே நீர்தானே என் துணையானி, என் கேடகமும் ஆனி, நீர்தானே என் துணையானி, என் கேடகமும் ஆனி, என்னை நினைப்பவரே என்னை நினைத்து ஆசீர்வதிப்பவரே, என்னை நினைப்பவரே, நினைத்து ஆசீர்வதிப்பவர், என்னை நினைப்பவரே, என்னை நினைப்பவரே, நினைத்து என்னை நினைப்பவரே. Thank you அப்பா. நினைத்து ஆசீர்வதிப்பவரே, உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், என் முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பே. உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவருக்கும் உம் நன்மை மிகுந்திருக்கும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவருக்கும் உம் நன்மை மிகுந்திருக்கும். குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. குற்றப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், என் முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான். Thank you Lord. ஷக்கதல ரபக துலரபோம். அன்பை நம்பும் நான் பாக்கியவான், அன்பையே நம்பியிருப்பே. உம்மை நம்புவே, உம்மையே நம்பியிருப்பே. ஆராதிச்சுக்கிட்டே வாசிங்க. Worship him and play. உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பே. உம்மை நம்புவே, உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பே. உம்மை நம்புவே, நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பே. உம்மையே நம்பியிருப்பே, உம்மையே நம்பியிருப்பே. கை உயர்த்தி சொல்லுங்க, உம்மையே நான் உம்மையே நம்பியிருப்பே. திரும்ப திரும்ப சத்தமா சொல்லுங்க, நான் உம்மையே நம்பியிருப்பே.
நான் உம்மையே. ஷகதலரபஹதுல். அந்நிய பாஷை பேசுவீங்களா? ரக மகதுல ரபோ ஷிகதல ரக தரப கலரமா எல் கப ரக தரபலரா ரிகதலரமா எற்கபலரம ஹந்துரபோ. Thank you Jesus. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிற மனுஷன் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்து நிற்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பான். கைதட்டி சொல்லுங்க, நான் அசைக்கப்படுவது இல்லை, அவரை நம்பி இருக்கிறேன். நான் அசைக்கப்படுவது இல்லை, நான் அசைக்கப்படுவது இல்லை, என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை, எந்த சூழ்நிலையிலையும் அசைக்கப்படுவதில்லை. ஷக்கதலரபகத்துலரு கொலுரபோ. சீயோன் பர்வதம் இருப்பதை போல் அசையாமல் நிலைத்திருப்பே. சீயோன் பர்வதம் இருப்பதை போல் அசையாமல் நிலைத்திருப்பேன். ஆகாமியத்தின் கொடுங்கோ என் மேல் நிலைப்பதில்லை. நம்புறீங்களா? சொல்லுங்க. ஆகாமியத்தின் கொடு எந்த பிரச்சனையும் என் மேல் நிலைப்பதில்லை. காரணம், உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவே, உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், என் முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே. Thank you ஆண்டவரே. உம்மை நம்புவே, நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பே. அப்படி உட்கார்ந்துட்டே சொல்லுங்க, உம்மையே நம்பியிருப்பே, நான் உம்மையே. ரக்க தல ரபல ரகதர. அந்நிய பாஷை பேசி சொல்லுங்க.